வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சி முறைகள். நாம் தொடர்ச்சியாக உடல் சார்ந்த மனம் சார்ந்த நாம் தொடர்ச்சியாக உடல் சார்ந்த மனம் சார்ந்த பல்வேறு தகவல்களையும் இயற்கை வழி வாழ்வியல் முறைகளை பற்றியும் இயற்கை வழி வாழ்வியல் முறைகளை மறுத்து நாம் ரசாயன முறை வாழ்வியல் முறைகளை கடைபிடித்ததின் விளைவுகளை பற்றியும் பார்த்து வருகிறோம். இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் என்னவென்றால், இதுநாள் வரை உடலில் ஏதேனும் ஒரு தொந்தரவு, ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும் நேரத்தில் நாம் முதற்கட்டமாக நாடிய மருத்துவம் ரசாயன மருத்துவம். ரசாயன மருத்துவம்தான் நம் உடலை முழுவதுமாக சரி செய்யும். இப்போது ஏற்பட்டு இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகளை, நோய்களை சரி செய்ய சரியான ஒரு மருத்துவம் இந்த மருத்துவம்தான் என்று நாம் தொடர்ந்து உடலில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளுக்கு ஆங்கில மருத்துவத்தை தான் நாடி வந்தோம் என்று இந்த நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கக்கூடிய இந்த மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளை தொடர்ச்சியாக நாம் கேட்டு வருகிறோம். இயற்கை வழி வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கும் போது உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் என்ற புரிதலை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு ரசாயன மருந்துகளை பயன்படுத்துவதை தவிர்த்து வருகிறோம். சில நண்பர்கள் தவிர்த்து வருகிறோம். இதற்கு முன்பு நாம் நீண்ட காலமாக ரசாயன மருந்துகள் பயன்படுத்தி வந்தோம். தற்போது ரசாயன மருந்துகளை தவிர்த்து இயற்கை வாழ்வியல் முறைகளை கடைபிடிக்கும் போது இதுநாள் வரை நாம் பயன்படுத்திய ரசாயன மருந்துகள் எங்கு இருக்கும் என்று பார்த்தால் நம் உடலுக்குள்ளே தான் இருக்கும். இப்போது ரசாயன மருந்துகளை நாம் உண்ணுவதை தவிர்த்த பிறகு இந்த உடல் மாபெரும் மகிழ்ச்சி அடையும். ஒரு மாபெரும் சுதந்திரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்போது உடம்புக்குள் தேங்கி இருக்கக்கூடிய உடலுக்கு தேவையற்ற ரசாயன மருந்துகளை நாம் வெளியேற்றலாம் என்று இந்த உடலானது ஒரு மகிழ்ச்சியில் அந்த கழிவுகளை, அந்த நச்சுக்களை, இந்த ரசாயன மருந்துகளை உடலை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு செயலை செய்யும்.
அப்போது அந்த கழிவுகள் நீண்ட நாட்களாக உடலில் தேங்கிய தங்கிய கழிவுகள் வெளியேறும் போது நமக்கு சிறு சிறு தொந்தரவுகள் வெளிப்படும். அந்த தொந்தரவுகளை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் நாம் நேரடியாக அருகில் இருக்கக்கூடிய ஒரு ரசாயன மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு ஆங்கில மருத்துவரைத்தான் நாடுகிறோம். இங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உடலை பற்றி நாம் முழுமையாக புரிந்து கொண்டு எந்த மருத்துவரின் தேவையும் இல்லாமல், உதவியும் இல்லாமல், மருந்துகளின் தேவை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய இலக்கு. அதை நோக்கி நாம் பயணிக்கும் போது தற்போது இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகளை எப்படி கையாள்வது என்ற ஆலோசனைக்காக நம் அருகில் இருக்கக்கூடிய மரபுவழி மருத்துவரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது சிறந்தது, நலமானது. இதைத்தான் நேற்றைய பதிவில் நாம் தெளிவுபடுத்த துவங்கினோம். இந்த மரபுவழி மருத்துவர்கள் முறையாக சரியாகத்தான் மருத்துவம் பார்க்கிறார்களா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மருத்துவத்திற்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உள்ளது. அதன் உதாரணம் தான் நேற்று சித்த மருத்துவத்தை பற்றி நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொண்டோம். இன்னும் பலவிதமான மருத்துவ முறைகள் உள்ளது. ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, அக்குபங்சர், மலர் மருத்துவம், நேச்சுரோபதி என பலவிதமான மருத்துவ முறைகள் உள்ளது. இதில் முறையாகத்தான் அவர்கள் சிகிச்சை செய்கிறார்களா என்று நமக்கு தெரியாது. அந்த மருத்துவத்துடைய தனித்தன்மையும் இந்த மருத்துவர் பார்க்கக்கூடிய மருத்துவ முறையும் சரியானதா, ஒற்று போகிறதா என்ற முறை நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இயற்கை மருத்துவரை நாம் நாடும்போது அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய தகவல்கள், ஆலோசனை ஆங்கில மருத்துவரின் சாயலாகவே இருக்கிறது என்றால் அவர் அந்த மருத்துவத்தை முறையாக பின்பற்றவில்லை, பயிற்சி அளிக்கவில்லை என்பதை அப்போதுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடியுமே தவிர, மருத்துவமனையின் பதாகையை பார்த்தோ அந்த மருத்துவமனையின் தோற்றத்தை பார்த்தோ நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியாது. எனவே தற்போது இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகளை அதை சமாளிப்பதற்காக, நமக்கு தேவையான ஆலோசனையை பெறுவதற்காக, இந்த உடலுக்கு ஒரு தற்காலிக உதவி செய்வதற்காக அருகில் இருக்கக்கூடிய மரபு வழி மருத்துவர்கள் எவராக இருந்தாலும் சரி, இந்த மருத்துவரைத்தான் சென்று பார்க்க வேண்டும் என்று நான் எவர் ஒருவரையும் பரிந்துரை செய்ய போவது இல்லை. அருகில் இருக்கக்கூடிய மரபுவழி மருத்துவரின் உதவியை நாடுவது நலம்.
காரணம், நேற்று சகோதரி சொன்னாங்க, நீண்ட நாட்களாக நான் சர்க்கரை வியாதி தொந்தரவுக்காக ரசாயன மருந்துகளை பயன்படுத்தி வந்தேன். இந்த இயற்கை வழி ஆலோசனையை கேட்ட பிறகு மருந்து மாத்திரைகளை சாப்பிடுவதை நான் முழுவதுமாக நிறுத்திவிட்டேன். சில நாட்கள் நல்லா இருந்தது உடம்பு. இப்போ என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, தானாக உட்கார்ந்துட்டு இருக்கும்போதோ ஒரு வேலை செய்யாமல் அமைதியாக இருக்கிற நேரத்தில் தன்னை அறியாமல் ஒரு ஒரு மயக்க நிலை வந்துடுது என்ற ஒரு கருத்தை பதிவிட்டாங்க. இது இயல்பு தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அந்த தொந்தரவுகள் வெளிப்படும். சிலருக்கு காய்ச்சல் எடுத்து காய்ச்சல் மூலமாக தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை கரைத்து வெளியேற்ற முயற்சிக்கும். சிலருக்கு தலைவலி வந்து தலைவலி வழியாக அந்த கழிவுகள் வெளியேறும். சிலருக்கு சளியா மாறி சளி வழியாக அது வெளியேறும். சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். சிலருக்கு இருக்கக்கூடிய தொந்தரவு இடம் மாறும். ஒரு வலி இருக்கு அப்படின்னாக்கா முதுகில் இருக்கக்கூடிய வலி கழுத்துக்கு மாறலாம், கழுத்து வலி தோள்பட்டைக்கு மாறலாம். இப்படி இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இடம் மாறும். சிலருக்கு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, தொந்தரவுகள் அதனுடைய வீரியம் அதிகமாய் குறையும். இப்படி ஏதோ ஒரு மாற்றங்கள் உடம்பில் நடக்கும். அதை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. முதல்ல உடல் ஏதோ ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு செயலில் இறங்கி இருக்கு என்று உடலுக்கு நாம் ஒத்துழைப்பு தரணும். காரணம், உடல் ஒருபோதும் தவறு செய்யாது. இந்த உடலுக்கு தெரியாமல் நாம நிறைய தவறுகள் செய்திருக்கோம். அதனுடைய பிரதிபலிப்பு இப்ப வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுவும் கடந்து போகும், இது தற்காலிகமானதுதான், சரியாயிரும் என்ற ஒரு மன உறுதியை நாம் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தொந்தரவு பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு கொடுக்காது. ஒருவர் தொடர்ந்து ஒரு ஒரு இருபது ஆண்டு காலமாக சாராயம் குடிக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சாராயம் குடிக்கிறாருன்னா குடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே தெரியாது. சாராயம் குடிக்கிறது தப்புன்னு தெரிஞ்சு அதை குடிக்கிறத நிறுத்தின பிறகு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, இந்த இருபது ஆண்டு காலமாக அவர் பயன்படுத்திய அந்த ரசாயன ஆல்கஹால் அந்த உடம்புல ஒரு ஒரு செல்கள்லையுமே தங்கி இருக்கும். இப்போ அவர் குடியை நிறுத்தின பிறகு அந்த ஒவ்வொரு செல்களிலும் இருக்கக்கூடிய அந்த ஆல்கஹால் உடம்பை விட்டு வெளியேற துவங்கும். அப்போ அவருக்கு கண் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும், கல்லீரல் சார்ந்த தொந்தரவுகள், மஞ்சள் காமாலை போன்ற தொந்தரவுகள் ஏற்படும், உடல் சோர்வு ஏற்படும், பசி பெருசா தெரியாது, உடல் ரொம்ப அசதியாக இருக்கும், கை கால்கள் நடுக்கம் ஏற்படும், மூளை தெளிவா சிந்திக்காது. இப்படி பல்வேறு விதமான தொந்தரவுகளாக அது வெளிப்படும். சாராயம் குடிச்சதை விட்டதுனாலதான் அந்த தொந்தரவெல்லாம் வந்துருச்சு நினைச்சுக்கிட்டு மீண்டும் போய் சாராயம் குடிச்சா அது சரியா இருக்குமா?
அதுபோலதான் ரசாயன மருந்துகளை சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போது உடம்பிலிருந்து வெளியேற்றி கொண்டிருந்த கழிவுகள் வெளியேறாமல் தற்காலிகமாக உடலுக்குள்ளேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. ரசாயன மருந்துகள் சாப்பிடுவது சரியில்லை என்ற ஒரு புரிதல் நமக்கு வந்து மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றத நிறுத்தின பிறகு அந்த உடலுக்குள்ளேயே நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த கழிவுகள் இப்போ உடலை விட்டு வெளியேறும். இந்த உடலை விட்டு வெளியேறும் போது சின்ன சின்ன அசௌகரியங்கள் நமக்கு வந்து மறையும். இது இயல்பு. இந்த அசௌகரியங்களை நோயாக நினைத்து மீண்டும் நம்ம ரசாயன மருந்துகளை சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒருபோதும் நமக்கு ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்காது. அதற்காக தான் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மரபு வழி மருத்துவருடைய ஆலோசனை நமக்கு தேவை. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சர்க்கரை வியாதி தொந்தரவு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு, இது எல்லாருக்கும் நடக்கிறது கிடையாது, சிலருக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக ஒரு நபருக்கு இருக்கு. அவர் மருத்துவம் என்ற பேர்ல விஷத்தை தினம் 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 மாத்திரைங்கிற பேர்ல உள்ளுக்குள்ள சாப்பிட்டுக்கிட்டே வராருன்னா அந்த உடம்புல என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். உச்சக்கட்ட பாதிப்பாக இதை சரி செய்யவே முடியாது என்று எதை சொல்றாங்க அப்படின்னாக்கா, காலில் புண்ணு வந்துடும், புண்ணு ஆறாது. காரணம் உடம்புல சுகர் இருக்கு, சுகருடைய அளவு அதிகமா இருக்கு, விரலையோ காலையோ வெட்டி எடுக்க வேண்டியதுதான் என்று ஜோசியமெல்லாம் சொல்லக்கூடிய நிலை வந்துருச்சு ஆங்கில மருத்துவத்தில். சரி செய்ய முடியாது அப்படின்னாக்கா எனக்கு தெரியாதுன்னு ஒத்துக்கிட்டு அவரை விட்டுறணும். ஐயா, உலகத்துல எங்கெங்கேயோ எவ்வளோ எவ்வளோ மருத்துவங்கள் இருக்கு, எங்கேயாவது போய் சரி செஞ்சுக்கோங்க, எனக்கு இதை சரி செய்ய தெரியாது என்று ஒத்துக்கிட்டா அது முறையான மனசாட்சி உள்ள ஒரு மருத்துவர். இது சரி செய்ய முடியாது என்று சொல்லி அதற்கு பல நாட்கள், பல மாதங்கள், பல ஆண்டுகள் மருத்துவம் பார்த்து மருந்துகளை கொடுத்து துவக்கத்துல ஒரு பட்டாணி அளவுல இருந்த ஒரு புண்ணை பெரிய அளவுல வளர விட்டு அந்த பகுதியை முழுக்க அழுக விட்டு இறுதியில அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பகுதியான அந்த காலையே வெட்டி வீசக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. இது கொடுமையிலும் கொடுமை, மிகப்பெரிய கொடுமை. நமது பொருளாதாரத்தை கொண்டு போய் அங்க கொடுத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை ஒரு உறுப்பை வெட்டி வீசுவதற்கு நாமளே அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காரணம், உடம்பை பத்தி நமக்கு தெரியல. யார் வீட்டு கூரை எரிஞ்சா நமக்கு என்ன, இன்னும் நம் வீட்டு கூரை எரியல அப்படிங்கிற மனநிலை நிறைய பேருக்கு இருக்கும் இருக்கும்.
உடம்புல ஆரோக்கியம் மேலோங்கும் வரை அந்த பாதிப்பு பெரிய அளவில் நமக்கு தெரியாது. அந்த பாதிப்பு வந்தவங்களுக்கு தெரியும். அவங்க ஒருபோதும் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க, நமக்கு இது போல ஒரு பாதிப்பு வரும் என்று அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு வந்திருக்கும். எவ்வளவு காசு பணம் சொத்து இருந்தும் அந்த இழக்கக்கூடிய காலை மீட்டெடுக்க முடியுமானாக்கா முடியாது. காரணம், இது இந்த தொந்தரவு எதற்காக ஏற்படுது? இப்படி உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உறுப்பை வெட்டி வீசுறதுக்கு யாரு அனுமதி கொடுத்தது? இந்த நிலை எப்படி ஏற்பட்டது என்று நாம் பார்த்தோம்னா, நாம் பயன்படுத்திய ரசாயன மருந்து மாத்திரைகள் தான் விஷம். உடம்புல சர்க்கரை வியாதின்னு அப்படின்னாக்கா அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிந்துரை பாருங்க, அந்த இடத்துல நம்ம எதையுமே யோசிக்கல. அப்போல இருந்து எதை ஒன்னை பத்தியும் யோசிக்காம முழுசா உடம்பை கொண்டு போய் மருத்துவரிடம் ஒப்படைச்சிடும். என் உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, இப்ப இருக்கக்கூடிய நோய் சரியாகிறதுக்கு நான் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேன். என் உடம்பு கொண்டு போய் ஒரு மருத்துவரிடம் நான் கொடுத்துருவேன், அந்த மருத்துவர் என்னை சரி செஞ்சு கொடுத்துருவாருன்ட்டு பல மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு உண்மை தெரியுங்களா? அப்படிப்பட்ட மருத்துவர் உலகத்துல இன்னமும் பிறக்கல, இன்னமும் பிறக்கல. என் உடல் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நான் தான் முயற்சி எடுக்க வேண்டும். மருத்துவருடைய வேலை என்ன? உதவி செய்யறது, உடம்பு சரி பண்றது கிடையாது, சரி பண்ணி விடுறது கிடையாது. உடம்புல ஒரு தொந்தரவு வந்துருச்சு அப்படின்னாக்கா மருத்துவர் அதற்கான மருந்துகளை தருவார். அந்த மருந்தை சாப்பிட்டா அந்த மருந்தை செயல்பட வைக்கிறது யாருன்னாக்கா நமது உடம்பு. அந்த மருந்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி உடம்புக்கு இருக்கணும். அதை ஏற்றுக்கொண்டு அந்த தொந்தரவை சரி செய்வது, அந்த வலி வேதனை தொந்தரவிலிருந்து நம்மை விடுதலை செய்வது எதுவென்று பார்த்தால் நமது உடம்பு. அப்போ உடலை பற்றி நாம் முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், உடல் ஒருபோதும் தவறு செய்யாது. நாம் தான் மீண்டும் மீண்டும் உடலை பற்றி புரிந்து கொள்ளாமல் தவறுகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்போம். சர்க்கரை வியாதி தொந்தரவு இருக்குன்னு உறுதிப்படுத்த பிறகு பழங்கள் பாவம், ரசாயன மருந்துகளை சாப்பிடுவது புண்ணியம் என்ற ஒரு மனநிலையை நமக்கு ஏற்படுத்துகிறார்கள். அதனாலதான் பழங்களை தொடர்றதே கிடையாது. ஆனா சாப்பிடணும்னு மனம் ஏங்கும், ஒரு விருப்பம் நமக்கு இருக்கும்.
நமது அறிவு என்ன சொல்லும் அப்படின்னாக்கா, இல்லை இல்லை நமக்கு சுகர் இருக்கு, பழம் சாப்பிட்டா சுகர் அளவு கூடிடும், டாக்டர் பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பழத்துல அவ்வளவு மோசமானது இருக்கு, மருந்து மாத்திரைகள் அவ்வளவு அமிர்தம் இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து முதல்ல இந்த மனநிலையை மாத்தணும். தொட்டதுக்கெல்லாம் ரசாயன மருந்துகளை பயன்படுத்தக்கூடிய நிலையை மாற்றணும். ரசாயன மருந்துகளை தவிர்த்து ஏகப்பட்ட மருத்துவ முறைகள் இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம பார்த்துக்கிறலாம். அப்புறம் அதை முழுசா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உடம்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டு எதுக்கு நமக்கு மருந்து, எதுக்கு நமக்கு மாத்திரை, நம்மளே ஒரு மருத்துவர் தான், நம்ம உடம்பே ஒரு மருத்துவர் தான். அம்மாவோட வயிற்றுல நம்ம இருக்கும்போதே இந்த உடம்பு உடம்புக்கு தேவையானது எல்லாத்தையுமே சரி செஞ்சது, உற்பத்தி செஞ்சது என்ற ஒரு புரிதலை நாம் ஏற்படுத்தி கொண்டால், புரிதலை வெளியிருந்து ஒருத்தவங்க தரவே முடியாது. தினமும் காலையில நான்கு முப்பது மணிக்கு இந்த இயற்கை வழி வாழ்வியல் தகவல்களை ஒருவர் சொல்லிக் கொண்டு இருக்கிறார் என்றால் அதை உள்வாங்கி அதை புரிந்து கொள்வது யாருன்னாக்கா நாம தான். ஒருத்தர் சொல்றதுனால நமக்கு புரிதல் வந்துடாது, அதை கேட்டுக்கிறலாம், அதை நினைவுல வச்சுக்கிறலாம். பட் புரிதல் அப்படிங்கிறது அது நமக்குள்ள இருந்து வெளிப்படணும். அப்ப இதனால் வரை நம்ம வாழ்ந்து வந்து வந்திருக்கக்கூடிய அந்த வாழ்வியல் முறையும் இப்போது கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நம் மனதிற்கு தெரியும் இதுல எது சரி எது தவறு. இல்ல இல்ல காலங்காத்தால எந்திரிச்சு இந்த மனுஷன் வந்துட்டு தவறா பேசிக்கிட்டு இருக்காரு, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா கிடையாது என்று சிந்திப்பதும், ஆமா இல்ல இவர் சொல்றதுல ஏதோ ஒரு தகவல் இருக்குல்ல என்று சிந்திப்பதும் நமது மனம்தான், நமது அறிவு தான். அப்போ இந்த மனதுக்கும் அறிவுக்கும் இடைப்பட்ட இந்த ஒரு செயல்பாடு, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தெளிவு, அதுதான் புரிதல். இங்க எது ஒண்ணுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறத விட எதை ஒண்ணுமே என்ன நான் கத்துக்கறல அப்படிங்கிறது அது நமக்கு முறையாக இருக்கும், சரியாக இருக்கும். தொடர்ந்து நமக்கு தெரிந்த அந்த வாழ்வியல் முறைகளை, மருத்துவ முறைகளை நம்ம தரத்தை விட கூடுதலாக இந்த தகவல்களை எவ்வாறு நம்ம எடுத்துக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை தொடர்ந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா சரியாக இருக்கும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நான் வந்திருக்கேன். அதற்காக தான் இன்னைக்கு மருத்துவ குறிப்புகளோ வாழ்வியல் ஆலோசனைகளோ இல்லாம இது சார்ந்த நம்ம தகவல்களை நம்ம பகிர்ந்து கொள்றோம். இப்போ எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் சரி, அந்த புரிதலை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதை நாம் ஏற்றுக்கொள்வதா அல்லது மாற்றிக்கொள்வதா என்ற மனநிலைக்கு நாம் செல்ல முடியும். ஒரு உறுதியை நாம் எடுக்க முடியும். சாதாரண காய்ச்சல் முதல் கேன்சர் வரை எந்த விதமான உடல் தொந்தரவுகளாக இருந்தாலும் பரவாயில்லை, முதலில் பயம் கொள்ளக்கூடாது. எப்போ நம்ம மனசுல பயம் என்ற ஒன்று வருதோ அப்போ நோய் வருதுன்னு அர்த்தம். எதை நினைச்சும் பயப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை.
காரணம், எது ஒண்ணுமே இங்க நிரந்தரம் கிடையாது, எல்லாமே தற்காலிகமானதுதான். அப்போ இப்போ உடம்புல ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த தொந்தரவும் தற்காலிகமானதுதான், இது சரி செய்யக்கூடியது. இதை நினைத்து நாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா பயத்தோட ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாது. இப்ப நமக்கு ஏற்பட்டு இருக்கிற ஒரு தொந்தரவு நமக்கு நெருங்கிய ஒரு நண்பருக்கோ உறவினருக்கோ இருக்கு அப்படின்னாக்கா நாம நூறு ஆலோசனை சொல்லுவோம். அதே தொந்தரவு, அது உடல் தொந்தரவா இருக்கட்டும், வாழ்வியல் தொந்தரவா இருக்கட்டும், மன தொந்தரவா இருக்கட்டும், பொருளாதார ரீதியான தொந்தரவா இருக்கட்டும், இப்போ நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்பு தெரிந்தவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னாக்கா நம்ம ஏகப்பட்ட ஆலோசனைகள் சொல்லுவோம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட இருக்கு சரக்கு. ஆனா அதே தொந்தரவு நமக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா என்ன செய்யறதுன்னு தெரியாம ஸ்தம்பிச்சு போயிரும். அப்போ முதலில் நம் மனதில் பயம் என்ற ஒன்று வரக்கூடாது. ஆனா முதல்ல வர்றதே பயம்தான், அதுதான் வரும். அந்த பயத்தை நாம புறக்கணித்து புறம் தள்ளி இதை பார்த்துக்கிறலாம், இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலையில நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த தொந்தரவாகட்டும், நம் வாழ்வியல் இருக்கக்கூடிய தொந்தரவாகட்டும், நம் மனதில் இருக்கக்கூடிய தொந்தரவாகட்டும், நம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவாகட்டும், அதை சரி செய்வதற்கான சூழலை இந்த இயற்கை பிரபஞ்சம் நமக்கு கை காட்டிவிடும். இதுதான் உண்மை. அது எப்ப நடக்கும் அப்படின்னா, பயமற்ற ஒரு மனநிலையில் நம்ம மன உறுதியாக இருக்கும்போது இது நடக்கும். நேற்று வரை நல்லா இருந்தோம், இன்னைக்கு மருசோ மருத்துவ பரிசோதனையில நமக்கு ஒரு தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா உடனே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடும், ஒரு அச்சம் வந்துடும். அது சார்ந்து நம்ம தெரிந்து வைத்திருக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் கற்பனையில் ஒப்பிட்டு நாம ஒரு முடிவுக்கு வந்துடும், ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடும். அந்த மனநிலை இருக்கக்கூடாது. பெயர் தான் இங்கு பெயர் தான் ஒவ்வொருவரையும் பயம் காட்டி கொண்டே இருக்கு. காய்ச்சல்னா பெருசா பயப்படுறது கிடையாது. டைஃபாய்டுனா கொஞ்சம் பயம் வரும். இப்போ அதுக்கும் பெருசா பயப்படுறது இல்லை. ஏன்னா அடிக்கடி டைஃபாய்டு டைஃபாய்டுன்னு சொல்லி டைஃபாய்டு தானே சரியாயிடும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தாச்சு. இன்னும் டெங்கு இது போன்ற பெயர் வைத்தா கொஞ்சம் கூடுதலா ஒவ்வொரு பெயருக்கும் ஏற்ற மாதிரி மனம் வந்து கொஞ்சம் பாதிக்கும். இப்போ கொரோனா என்று சொன்ன அந்த புதுசுல நிறைய பேருக்கு மனம் பாதிச்சது. இப்போ கொரோனானாக்கா வர சொல்லுங்க நான் ஒரு கை பாக்குறேன்ற மனநிலைக்கு வந்தாச்சு. ஏன்னா கொரோனாங்கிறது ஒரு மாபெரும் கட்டுக்கதை அப்படிங்கிறத நிறைய பேர் புரிஞ்சுக்கினாச்சு. இப்போ காய்ச்சல்னு சொல்லும் போது இருக்கக்கூடிய மனநிலைக்கும் இது கேன்சர் என்று சொல்லும் போது இருக்கக்கூடிய மனநிலைக்கும் ஏகப்பட்ட வேறுபாடு இருக்கு.
ஆனா அந்த உடலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான். உடலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான். என்ன? கழிவு தேக்கம். காய்ச்சல் என்பது சாதாரண கழிவு தேக்கம். கேன்சருங்கிறது நீண்ட நாட்களாக தேங்கிய கழிவு நிலை மாறி கெட்டு போய் அழுகிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கழிவு தேக்கம். காய்ச்சலை எப்படி நம் உடல் சாதாரணமாக சரி செய்யுமோ அதுபோல கேன்சரையும் நமது உடல் சாதாரணமாக சரி செய்யும். காரணம், இந்த உடம்புக்கென்று ஒரு அறிவு கிடையாது. உடம்புக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. நமக்கு இருக்கிற மாதிரி இந்த உடம்புக்கு ஒரு அறிவு கிடையாது. அந்த நோய் குறித்து, நோயின் பெயர் குறித்து நிறைய தகவல்களை இந்த உடம்பு சேகரிச்சு வைக்கல. உடலுக்கென்று ஒரு உணர்வு இருக்கு, உடலுக்கென்று ஒரு புரிதல் இருக்கு, உடலுக்கென்று ஒரு தத்துவம் இருக்கு. அது என்னன்னா, இந்த உடம்புக்கு தேவையில்லாத எதையுமே உடம்பு உள்ள வச்சிருக்காது, தூக்கி வெளியேற்றிரும். அது சாதாரண கழிவாக இருக்கட்டும், நீண்ட நாட்கள் தேங்கிய கழிவுகளாக இருக்கட்டும், எந்த கழிவாக இருந்தாலும் உடல் தூக்கி அதை வெளியேற்றிரும். இப்ப இந்த தத்துவத்தின் அடிப்படையில் மாறாமல் உடல் பயணிக்கும் போது இந்த உடலுக்கு நாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்தோமேயானால் அது எந்த நோயா இருந்தாலும், எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும், எத்தனை ஆண்டுகால நோயாக இருந்தாலும் முழுவதுமாக அது சரியாகும். இந்த உண்மையை எந்த ஒரு நபர் ஏற்றுக்கொள்கிறாரோ, இந்த உண்மையை எந்த ஒரு நபர் புரிந்து கொள்கிறாரோ அவருக்கு நோய் பற்றிய பயம் ஏற்படாது. நமது முன்னோர்கள் அவ்வளவு தெளிவாக இருந்தார்கள். எனக்கெல்லாம் நோய் வராது, அது யாருக்கோ எங்கேயோ வரும், எனக்கு எதுக்கு நோய் வரணும் என்ற ஒரு மன உறுதியோடு இருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் அவ்வளவு நாட்கள் எண்பது தொண்ணூறு நூறு வயது வரை ஆரோக்கியமாக வாழ முடிந்தது. ஆரோக்கியமாக வாழும்போது அவர்களுக்கு கண் பார்வை தெளிவாக இருந்தது, பல் உறுதியாக இருந்தது. தனது இறுதி நாளை சொந்தங்களுக்கு சொல்லிவிட்டு செல்லக்கூடிய நிலையில் இருந்தார்கள். சொந்த பந்த பேர பிள்ளைகள் எல்லாம் அழைச்சி, எப்ப என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன், நீங்க இப்படியெல்லாம் இருக்கணும், இதை எதை செய்யணும் என்று அந்த மரண சாசனத்தை சொல்லிவிட்டு மறையக்கூடிய ஒரு தன்மையில் வாழ்ந்தார்கள். காரணம், அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களது உடலை பற்றி புரிந்து வைத்திருந்தார்கள். நோய் பற்றிய பெரிய அறிவெல்லாம் இருக்காது. அது எதுவா இருந்தா என்னப்பா, சரியாயிர போது, பாத்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் சாதாரணமாக இருந்தார்கள். அவர்களால் ஆரோக்கியமாக வாழ முடிந்தது. இன்னைக்கு நம்ம நோயை நோயுடைய பெயரை எடுத்து கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்குறோம். கூகுள்ல என்ன போட்டிருக்காங்க இந்த டிசீஸை பத்தி என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று போட்டிருப்பாங்க. எல்லாத்தையும் படிக்கும்போது நம்மது நமது அறிவில் அப்படியே அது பதியும், புத்தி அப்படியே அதை ஏத்துக்கும். நம்ம தனியா இருக்கும்போது அதை சிந்தித்து கொண்டே இருக்கும். எதையுமே யோசிக்க கூடாது என்ற ஒரு மனநிலையில் நம்ம அமரும் போது ஒவ்வொன்றா யோசிச்சுக்கிட்டே இருக்கும்.
உடல் சமநிலை இழக்கும் போது மனமும் சமநிலை இழக்கும். ஏன்னா ஆரோக்கியமான உடம்பிலிருந்து தான் ஆரோக்கியமான சிந்தனைகளே பிறக்கும். உடம்பில் ஆரோக்கியம் குறையும் போது நமது சிந்தனைகளும் முறையானதாக சரியானதாக இருக்காது. எனவே நமது நமது மனதில் ஒரு விதை எப்போதும் விதைச்சுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வினாடியும் விதைச்சுக்கிட்டே இருக்கணும். நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் தெளிவா இருக்கேன், நான் சரியா சிந்திக்கிறேன் என்ற அந்த ஆரோக்கிய விதையை நாம் விதைத்து கொண்டே இருந்தோமேயானால் எந்த நோயை பத்தியும் நமக்கு பயம் இல்லை, எந்த நோயுடைய பெயரை பத்தியும் நமக்கு பயம் இல்லை. இந்த புரிதலை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வோம் என்று கூறி இந்த நாளில் இந்த தகவல்களை தங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA ஸ்பீட் கேஷ் நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். இப்ப என்னன்னா, நேற்று காலையில சில நண்பர்கள் கை உயர்த்தி ஏதோ சந்தேகத்தை கேட்கணும் என்று இருந்தீங்க. நேரமின்மை காரணத்தினால அது தவிர்க்கப்பட்டது. அந்த நண்பர்கள் இங்க இருந்து இப்பவும் அந்த சந்தேகம் இருக்கு அப்படின்னாக்கா கை உயர்த்தி அந்த சந்தேகத்தை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். ஆ, ரவி சார் உங்களுக்கு வந்துட்டு அன்மியூட் கொடுத்துருக்குங்க, நீங்க பேசலாம்.
Good morning sir.
வணக்கம் சார்.
எப்படிங்க சார்? சார் நேற்று சொன்னதுதான் சார். இது உடம்பு சூடாகி பின்னாடி இந்த முதுகு பக்கத்துல பெரிய கொப்பளமா இருக்குங்க சார். அது அது இந்த தாகம் ஃபுல்லா டே நேத்தெல்லாம் ஒரு பத்து லிட்டருக்கு மேல தண்ணி குடிச்சேங்க சார். அப்புறம் அந்த கொப்பளம் சரியாகுதுல, ரொம்ப பெயினா இருக்கு.
ம் ம்
அது என்ன கொப்பளம்னு சூட்டு கொப்பளம்னு சொல்றாங்க சார். நான் இது வரைக்கும் எந்த டாக்டர்கிட்டையும் போகல. இது எப்படி இந்த மாதிரி ரொம்ப தாகமா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணி குடிச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க சார். குடிச்சாலும் அந்த கொப்பளத்துல ஒண்ணுமே வலி எடுக்குங்க சார்.
ம்
அது எப்படின்னு எனக்கு ஒண்ணும் சொல்லுங்க சார்.
ம் அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய மரபுவழி மருத்துவர், குறிப்பாக மருந்துகளை தராத மருந்தில்லாத மருத்துவர்கள் இருக்காங்க, தேடி பாருங்க.
சரிங்க சார்.
எந்த பகுதிங்க நமக்கு?
ஓகே, மேட்டுப்பாளையம் காரமடை சார்.
மேட்டுப்பாலம், மேட்டுப்பாளையம். சரிங்க. மருந்தில்லாத மருத்துவர்கள் இருக்காங்க.
சரி சார்.
தொடு சிகிச்சையாளர்கள், அக்குபங்சர் என்ற பதாகை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்க போயிட்டு ஆலோசனை கேளுங்க. இது என்னன்னாக்கா நீண்ட நாட்களாக பயன்படுத்திய ரசாயனங்கள் இப்போ உடம்புல ஒரு பகுதியில ஒதுக்கி வச்சு அதை வெளியேற்றுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
அதுதான் நமக்கு கொப்பளம் மாதிரியோ கட்டி மாதிரியோ வரும். அது வந்து கரைஞ்சி வெளியேறும்.
ம் கட்டி மாதிரி.
ஆமா, தண்ணீர் குடிக்கும் போது மட்டும் முடிந்த அளவுக்கு எப்ப தண்ணீர் குடிச்சாலும் உதடுகள் நனைச்சு பொறுமையாக நிதானமாக தண்ணீர் குடிக்கக்கூடிய அந்த பழக்கத்துல இருங்க.
சரி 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 சரி.
அது மாற வாய்ப்பு இருக்கு. நன்றி, நன்றி.
Okay sir, thank you thank you sir.
அடுத்து செல்வம் வெற்றி முருகன் சார், உங்களுக்கு அன்மியூட் கொடுத்துருக்கு, நீங்க பேசலாம்.
கேக்குதுங்களா சார்?
ம், கேக்குதுங்க சார்.
நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளையின் உறவுகளுக்கு உற்சாகமான காலை வணக்கம். நீங்க சொல்றதுங்க சார் எல்லாமே வந்து கேட்டுக்கிறாங்க, தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு உணர்ந்தா மட்டும்தான் சார் இது செயல்பாட்டுக்கு வரும். உணர்தல்ங்கிற வார்த்தை வந்து அடிக்கடி நீங்க யூஸ் பண்ணீங்களா நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா உணர்தல் உணர்ந்தா மட்டும்தான் அது வழிக்கு வருவாங்க. அந்த உணர்ந்து செயல்பட்டாக்கா அவங்க எல்லா எந்த வேலையா இருந்தாலும் வெற்றி வெற்றி வாய்ப்பு கொடுங்க சார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க சார். Thank you sir.
நன்றி, நன்றி. உண்மை. நன்றி. தொடர்ந்து இந்த காலை நேரத்தில் நடக்கக்கூடிய இந்த இணைய வழி கூட்டத்தில் நாம் கலந்து கொண்டு இந்த தகவல்களை நாம் சேகரிப்போம். சேகரித்த தகவல்களை ஏதேனும் ஒன்றை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு தகவலை வாழ்க்கையில் கடைபிடித்து பார்த்து அதில் உண்மை இருக்கு என்ற பட்சத்தில் அதை வாழ்நாள் முழுக்க நாம் கடைபிடித்துக் கொள்ளலாம். அடுத்து பாபு சார், நீங்க இதுல லைவா இருந்தீங்கன்னாக்கா அந்த ஆல் மியூட் கொடுத்துருங்க எல்லாருக்குமே வந்துட்டு.
சார் யாரோ மியூட் வந்து.